ஓம் நம சிவாய. அடியேன் ராமேஸ்வர சுவாமிகள். ராமேஸ்வர புண்ணிய கஷேத்திரத்தில் இன்றைய தினம் நமது மடத்திற்கு நேபாளில் இருந்து ருத்ராட்சம். இது பெரிய ருத்ராட்சம், கண்டமணி மாலை, கண்டமணி போடுற அளவில் உள்ள நெல்லிக்காய் சைஸு ருத்ராட்சம். அற்புதமான மணி இது. வந்து இப்போ தான் வந்திருக்கு நமக்கு. சிவராத்திரிக்கு முன்னாடி ஆர்டர் பண்ணது இப்போ தான் வந்திருக்கு. அதாவது நம்ம ருத்ராட்சம் என்பது அனை அனைவரும் அணிய வேண்டும், அனைவரும் அணிய வேண்டும். பெண்கள், வயசுக்கு வந்தவங்க, கல்யாணம் முடித்தவங்க, அவங்கெல்லாம் கண்டிப்பாக போடணும். இதில் வந்து மருத்துவ குணம் இருக்கின்றது, மருத்துவ குணம் நிறைந்திருக்கிறது. கண்டத்தில் போட வேண்டும். ருத்ராட்சம் கண்டமணி மாலை, அக்குமணி மாலைன்னு சொல்லுவாங்க. முன்னோர்கள் வந்து தாலியோடு சேர்த்து அதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. குழந்தைகளுக்கெல்லாம் போட்டோம்னா நல்லா படிப்பு வரும், படித்தது ஞாபகம் இருக்கும். இப்போ வரக்கூடிய காலங்களில் இந்த ஜனாதன தர்மத்தில், இந்து தர்மத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் கண்டிப்பாக ருத்ராட்சம் அணிய வேண்டும். இதில் மருத்துவ குணம் நிறைந்த மருத்துவ குணம் இருக்கின்றது. இருந்தாலும் நான் நாம் வந்து ஜனாதன தர்மத்தை பேணி காக்கக்கூடியவர்கள் என்று வாழக்கூடிய வகையிலே ருத்ராட்சம் அனைவரும் கண்டிப்பாக அணிய வேண்டும். இது எந்த விதமான தீட்டோ தோஷமோ கிடையாது, எந்த விதமான தீட்டோ தோஷமோ கிடையாது. ருத்ராட்சம் என்பது அக்னி. ருத்ராட்சம் என்பது அக்னி. சிவபெருமானிடம் இருந்து அந்த கண்ணீர் துளிகளிலே தோன்றிய மரமாக இருக்கின்றது அக்னி ருத்ராட்சம். அதனால இந்த ருத்ராட்சத்துக்கிட்ட எந்த தீட்டோ தோஷமோ நெருங்காது. இதுவும் பவித்திரமாக இருக்கும். இதை அணிந்து இருப்பவர்களையும் பவித்திரமாக பார்த்துக்கொள்ளும். அதான் ருத்ராட்சம். ஆகையினாலே அனைவரும் ருத்ராட்சம் அணிய வேண்டும். மிக குறைவான விலைகளை தந்து கொண்டிருக்கின்றோம். இது வந்து ராமேஸ்வரத்திலிருந்து தனுஷ்கோடி போகிற வழியில நமது புது ரோட்டில் நம்ம மடம் இருக்கு. இங்கே வந்து சாதுக்கள் சேவை செய்கிறோம், சாதுக்கள் அன்னம் பாலிக்கின்றோம். நித்திய அன்னதானம் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க வேறெங்கும் வாங்கக்கூடிய அந்த ருத்ராட்சத்தை இங்கே வாங்கினா அதுல ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிடைக்கும். எங்களுக்கு அன்னதானத்துக்கு பெரிய உதவியாக இருக்கும். நீங்க வேறெங்கும் தேடி இது நல்ல ருத்ராட்சமா என்று நீங்க பார்த்து சந்தேகப்பட்டு வாங்குவதை விட நம்மள்கிட்ட வந்து நேரடியாக நேபாளிலிருந்து நேரடியாக வந்த ருத்ராட்சம் இதை பெற்றுக்கொண்டால் உங்களுக்கும் திருப்தியாக இருக்கும். இங்கே அன்னதானத்துக்கும் உதவிய பலன் கிடைக்கும். ஆகையினாலே தேவைப்படுபவர்கள் தேவைப்படுபவர்கள் கண்டி கண்டிப்பாக வாங்கி பயன்பெறுங்கள். அனைத்து நமது உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களும் கண்டிப்பாக ருத்ராட்சம் அணிய வேண்டும். இதில் நிறைய நன்மைகள் இருக்கின்றது, நிறைய நன்மை இருக்குது. இது வந்து சொல்லிட்டே போகலாம், அவ்வளவு நன்மை இருக்கு. கண்ணேறு நாவேரெல்லாம் தடுக்கும், பில்லி சூனியங்களை தடுக்கும், நீங்க போய் ஒருத்தர்கிட்ட போய் ஒரு தாயத்து போடுறதுக்கு ஒரு ருத்ராட்சத்தை போட்டியல்னா எல்லா தோஷமும் நிவர்த்தி ஆகிவிடும். சின்ன பிள்ளைகள்லாம் பயந்துருச்சுன்னா அதுக்கு போய் ஒரு மனு ஒரு மந்திரவாதிகிட்ட போய் ஒரு தாயத்து போடுறதுக்கு இந்த ருத்ராட்சத்தை போட்டியல்னா எல்லா நோய்களும் அகன்றுவிடும். அவ்வளவு ஒரு புண்ணியமானது, நல்லது. ஆகையினாலே அனைவரும் பெற்று வாங்கி அணிந்து சிவாய நம என்ற மந்திரத்தை சொல்லி இந்த உலகத்திலே சிறப்புடன் வாழ வேண்டும், உய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றோம். அடியேன் ராமேஸ்வர சுவாமிகள், ஹரி சிவனடியார் திருமடாலயம், தனுசுக்கோடி வழி, புதுரோடு. ஓம் நம சிவாய. அனைவரும் ருத்ராட்சத்தை பெற்று வேற இடத்துல வாங்குறது நம்ம இடத்துல வாங்கலாம். இங்கே சாதுக்களுடைய சேவைக்கு உங்களுடைய அந்த பணம் பயன்படும். நம சிவாய, நம சிவாய, ஓம் நம சிவாய.